உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் குறித்த செய்தியை தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வேளையில் பலஸ்தீன் மட்டுமல்லாமல் உலகம் முழுக்க இந்த போர் என்பது விரிவடைஞ்சிருக்கு அப்படிங்கிற நிலையை தான் நம்மளால் பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில் சூடானை குறித்து இன்னைக்கு பெரிய அளவில் பேசப்படலை. சூடான் என்பதும் பலஸ்தீனுடைய தாக்கத்தில் அந்த பாதிப்பில் ஒரு பாதி அளவான பாதிப்பு என்பது இன்னைக்கு நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. மறுபக்கம் அமெரிக்காவுடைய திட்டங்கள் ஒவ்வொன்றும் இன்னைக்கு மிகவும் நுட்பமாகவும் இந்த நிலத்தை இஸ்ரேலுக்கு மீண்டும் பிடுங்கி தரணும் அப்படிங்கிறதுல கண்ணும் கருத்துமா சில பிளான்களையும் இன்னைக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் இன்னைக்கு இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை செய்தியும் கொடுத்திருக்காரு. ஸோ இந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள. அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போரில் இந்த போருடைய சமாதான உடன்படிக்கை அல்லது போர் நிறுத்தத்திற்கான ஒரு முன்முயற்சியை இரண்டு நாளைக்கு முன்னாடி அமெரிக்க தலைவர் ஜோ பைடன் முன்னெடுத்தார். அந்த அடிப்படையில் ஆறு வாரங்கள் தொடர்ந்து போர் நிறுத்தம் என்பது ஏற்பட வேண்டும், மேலும் பணைய கைதிகள் பரிமாற்றம், உடனடியாக உதவிப் பொருட்கள் உள்ள போகணும் அப்படிங்கிற பழைய பஞ்சாங்கத்தையும் முன்வைத்து சில கோரிக்கைகளை திரட்டி மீண்டும் நான் வந்து இந்த விஷயத்துல நடுநிலையோடு இருக்கிறேன், நியாயத்தின் பக்கம் நிற்கிறேன்னு சொல்லிட்டு அந்த செய்தியை அப்படியே கொண்டு போய் இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு கையில கொண்டு போய் கொடுக்குறாரு. ஸோ இந்த சமயத்துல தான் ஐடிஎஃப் என்ன முடிவு பண்ணுதுன்னா, இந்த விஷயத்தை நாங்கள் வந்து ஏற்கவே மறுக்கிறோம், ரிஜெக்ட் பண்றோம். இந்த எந்த இடத்துலையும் நாங்கள் வந்து இந்த போரை நிறுத்துவதற்கான வாய்ப்புகளை நாங்கள் வந்து எதிர்பார்க்கல, அதை நிராகரிக்கிறோம். காரணம், நாங்கள் எதிர்பார்ப்பது எல்லாமே ஹமாஸ் என்ற அந்த தீவிரவாத அமைப்பை முழுவதுமாக இந்த நிலத்திலிருந்து அழிக்க வேண்டும், மேலும் எங்களது பணைய கைதிகளை கைப்பற்ற வேண்டும், இந்த காசா என்ற பகுதி இந்த இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக இல்லாத அளவுக்கான ஒரு நிலையை உருவாக்கிட்டு தான் நாங்கள் இந்த போரை முடிப்போம், அதுவரையும் இந்த போயை போரை நாங்கள் நிறுத்தவே மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு அதிரடியாக ஒரு ரிப்ளை கொடுத்துட்டாரு. ஸோ இந்த செய்தியை எடுத்து தான் இரண்டு நாளைக்கு முன்னாடி பல நபர்கள் போர் நிறுத்தம் வரப்போகுது, ஆறு வாரங்கள் போர் நிறுத்தம் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இது முழுக்க முழுக்க ஹமாஸ் வைத்த டிமாண்ட் என்பதை தாண்டி ஹமாஸ் ஆல்ரெடி பல டிமாண்டுகளை வச்சு அதை நிராகரிச்சிருச்சு இஸ்ரேல். ஸோ இந்த அடிப்படையில் ஹமாஸ் இரண்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லுது, இஸ்ரேல் எப்படி வந்து அடாவடித்தனமாக இந்த போரை நிறுத்த மாட்டேன்னு சொல்லுதோ அதே போல நாங்களும் இந்த போர் நிறுத்தத்திற்கு உடன்பட மாட்டோம் என்று நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை ஏற்கப்படுகிறதோ அதுவரையும் நாங்களும் இஸ்ரேலுடைய துருப்புகளை நோக்கி நாங்கள் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருப்போம்னு சொல்லிட்டு ஹமாஸுடைய மூத்த தலைவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சாங்க. ஸோ இந்த நிலையில தான் ஜோ பைடனுக்கு வரக்கூடிய தேர்தல் வழி வழியாக கிடைக்கக்கூடிய ஆதாயத்தின் எதிர்பார்ப்புல இன்னைக்கு பல கருத்துக்களை அவராக முடிவு பண்ணி சொல்றாரு. ஸோ இந்த கருத்து கூட, இந்த போர் நிறுத்தம் ஆறு வார காலம் அப்படிங்கிறத கூட ஜோ பைடனாக முடிவு செய்து அந்த விஷயத்தை கொண்டு போய் இஸ்ரேல்கிட்ட மீண்டும் சொல்றாங்க. இஸ்ரேல் ஒரு துளி கூட அமெரிக்காவை மதிக்கல. ஸோ அந்த அளவு தான் இன்னைக்கு செயல்பாடு போயிட்டு இருக்குது. ஸோ அமெரிக்காவுடைய டாமினேட் இங்கே எந்த அளவு ஒரு நூதனமாக இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும்.
பொதுவாக அமெரிக்காவுடைய கடன் இன்னைக்கு எகிரிக்கொண்டே செல்கிறது. அமெரிக்காவுடைய கடன் இந்த வருடங்கள்ல மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து மடங்கு இரண்டு மடங்கு அதிகரிச்சிருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபது வரைக்கும் கிட்டத்தட்ட இருபது மில்லியன் இருபது ட்ரில்லியன் டாலர் வந்து கடன் வச்சிருந்துச்சு தேசிய கடன். இன்றைய தேதியில பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபது வரைக்கும், ஸோ ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தைந்து வரைக்கும் இது இரட்டிப்பாக மாறும். அதாவது இருபது ட்ரில்லியன் இருக்கிறது நாற்பது ட்ரில்லியனாக தேசிய கடன் என்பது எகிரிக்கொண்டே செல்லும் என்ற ஒரு வியோகத்தை தான் இன்னைக்கு பொருளாதார வல்லுநர்கள் அமெரிக்காவை குறித்து முன்வைக்கிறாங்க. ஸோ இவ்வளோ கடன் சூழலில் கூட இன்னைக்கு இஸ்ரேலுக்கு உதவி செய்வதில் கொஞ்சம் கூட பின்தங்காமல் போயிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு ரஃபா வழியாக எல்லா இனப்படுகொலையும் என்ன அகதிகள் அகதிகள் போன்ற அந்த பலஸ்தீன் காசா மக்களை வெளியேற்றணும்னு சொல்லிட்டு ரஃபா எல்லையை பயன்படுத்தக்கூடாது, அது ஒரு காரணமாக மாறக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு செயற்கையாக வந்து நாங்கள் கடலில் வந்து ஒரு துறைமுகத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளோட்டிங் ஹார்பரை உருவாக்குச்சு. இது கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபது பில்லியன் டாலர் செலவு செய்து கட்டப்பட்ட ஒரு ஃப்ளோட்டிங் பிரிட்ஜ். ஸோ இதன் வழியாக இது என்ன பண்ணுச்சுன்னா காசா மக்களுக்கு உதவி பொருட்கள் உள்ளே கொண்டு போகிறோம்னு சொல்லிட்டு கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்ற ரஃபா மீதான தாக்குதல், அதில் நாற்பத்தஞ்சு நபர்கள் இறந்த இறந்த அந்த செய்தி என்பது நடந்ததற்கான அடிப்படை காரணமே இந்த ரஃபாவுடைய இந்த கிராசிங்ல பொருட்களை கொண்டு வர விடாம வச்சுட்டு நாங்கள் இந்த ஃப்ளோட்டிங் பிரிட்ஜ் வழியாக கொண்டு போறோம்னு சொல்லிட்டு உள்ள ஆயுதங்கள், வெடிபொருட்கள், மருந்துகள், துப்பாக்கிகளை உள்ள கொண்டு போய் நேரடியாக இஸ்ரேல் கையில கொடுத்ததன் விளைவு தான் இன்னைக்கு இந்த ரஃபாவுடைய இன்சிடென்ட் என்பது நடந்திருக்குன்னு சொல்லிட்டு போர் வல்லுநர்கள் சொல்றாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஃப்ளோட்டிங் பிரிட்ஜ் என்பது இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மூழ்கிட்டு இருந்து இன்னைக்கு முற்றுமுழுதுமாக மூழ்கிருச்சு. இது இஸ்ரேலுடைய ஊடகவியலாளரே ஒரு வீடியோ காட்சியாக பதிவு செய்து இன்னைக்கு சமூக வலைதளங்களை வெளியிட்டிருக்கிறார். அந்த காட்சியில அந்த ஃப்ளோட்டிங் பிரிட்ஜ் கொஞ்சம் கொஞ்சமாக நீர்ல மூழ்குது. இரண்டு ஒப்பீடு காட்சிகள் வருது. ஃப்ளோட்டிங் பிரிட்ஜ் கட்டப்பட்ட பின்னாடி எப்படி இருந்துச்சு, கட்டி ஒரு வாரத்துல கொஞ்சம் கொஞ்சமா எப்படி மூழ்குது அப்படிங்கிற ஒரு ஒப்பீடு காட்சிகள் கூடி வந்துச்சு. ஸோ அந்த அளவு அமெரிக்கா ஏதோ ஒரு வகையில இந்த இஸ்ரேலுக்கு தொடர்ந்து உதவி செய்யணும் அப்படிங்கிறத கண்ணும் கருத்துமா இருக்கு. இதுல இஸ்லாமிய நாடுகளும் விதிவிலக்கு இல்லை அப்படிங்கிறதா நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய செய்தியாக காணப்படுது. கிட்டத்தட்ட அமெரிக்காவுடைய எண்பது சதவீத ஆயுத பொருட்கள் எல்லாமே இன்னைக்கு கத்தார் வழியாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் கிடைச்சிருக்கு. கத்தார் வழியாக கத்தாரில் இருக்கக்கூடிய அல் உதைதா என்று சொல்லக்கூடிய தளத்திலிருந்து தான் இஸ்ரேலுக்கான எல்லா இராணுவ தளவாடங்கள், துப்பாக்கிகள், வெடிமருந்துகள் என்ற எல்லா விஷயமும் இந்த அல் உதைதா என்று சொல்லக்கூடிய அந்த துறைமுகத்தின் வழியாக தான் போகுது. குறிப்பாக இந்த யமன் ஹூதிகள் பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் இன்னைக்கு அழிச்சிட்டு இருக்கிறாங்கல்ல, இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆளில்லா விமானங்கள், ட்ரோன்கள் மற்றும் ஆயுதங்கள் எல்லாமே இதே அல் உதைதா என்று சொல்லக்கூடிய தளம், கத்தாரில் இருக்கக்கூடிய தளத்தின் வழியாகத்தான் அமெரிக்கா இன்னைக்கு கொண்டு போய் இஸ்ரேல் கையில கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்கு. பிரிட்டன் பிரான்ஸ் கையிலையும் கொடுக்குது. அப்ப யோசிச்சு பாருங்களேன் நிலைமை எப்படி போயிட்டு இருக்குன்னு. அப்ப கத்தார் இதை தடை செய்யலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல? நிச்சயமாக கத்தார் தடை செய்யல. அதனால தான் இன்னைக்கு அதிகாரப்பூர்வமான இந்த செய்திகளை வந்துட்டு இருக்குது. இதே வேளையில தான் கத்தார் இப்படிப்பட்ட வேலையை செய்தால் கூட இன்னைக்கு ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் கத்தாரை குறித்து விமர்சனம் செய்யாமல் பிரிட்டன் மற்றும் பிரான்சுடைய தாக்குதலுக்கு எதிராக இன்னைக்கு ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்றைய தேதியில பாத்தீங்கன்னா பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் ஹுதைதா, தைஸு, அதே மாதிரி சனா, சாதா இந்த இடங்கள்ல பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஹசன் ஹேவர் என்று சொல்லக்கூடிய ஒரு விமானம் தாங்கிய கப்பல், இந்த கப்பல் மேல ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற அண்மை செய்தியும் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் மேலும் மேலும் இந்த மத்திய கிழக்கில் குறிப்பாக செங்கடல்ல பாபல் மந்தம் நீரிணை பக்கத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னா அடிப்படை காரணமே ஈரான் செய்யக்கூடிய உதவி தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ஈரான் அந்த அடிப்படையில் கூட சமீபமாக நேற்றைய தினம் கதர் என்று சொல்லக்கூடிய கடலில் மேற்பரப்பில் வைத்து ஏவக்கூடிய ஏவுகணை மற்றும் கடலுக்கு அடியில் வச்சு ஏவலாம். ஸோ இத்தகைய ஆற்றல் கொண்ட அந்த ஏவுகணையை இன்னைக்கு ஈரான் இன்னைக்கு ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் கையில கொடுத்துருக்கு. ஸோ இதனால மீண்டும் பிரிட்டன் பிரான்சுக்கு ஒரு அச்சுறுத்தல் தன்மை. ஏன்னா கடல் வழியாக பல்வேறு கப்பல்களை தடையை மீறி இயக்க போது இவங்க வந்து பெலஸ்டிக் மிசைல்கள், குரூஸ் மிசைல்களை வச்சு தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. கடலுக்கு அடியிலிருந்தும் கடல் பரப்புல இருந்தும், அதாவது கடல் நீர் நீரோட்டம் போகக்கூடிய அந்த மேற்பரப்பிலிருந்தும் நம்ம தக்க கப்பல் மேல தாக்குதல் நடத்துவது என்பது சமீபத்திய தாக்குதலாகவும் ரொம்ப அருகில் வைத்து செய்யக்கூடிய ஒரு தாக்குதலாகவும் இருக்கும். அப்படிங்கிறனால இன்னைக்கு சில அச்சுறுத்தும் தன்மையோடு பயந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க முடியுது. ஸோ ஹூதிகள் அன்சார் உல்லாக்கள் அடுத்த கட்ட தாக்குதலை நோக்கி தங்களது போரை விரிவடை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளால பார்க்க முடியும். ஹூதிகளுடைய தலைவராக இருக்கக்கூடிய அப்துல் மாலிக் ஹூதி அவர்கள் இன்னைக்கு சவுதி அரேபியாவுடைய பட்டத்து இளவரசர் சல்மானுக்கு ஒரு எச்சரிக்கை செய்தியை கொடுத்திருக்கிறாரு. சல்மான் அவர்களே, இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போர்ல உங்களுடைய பங்களிப்பு வேண்டும். இன்னும் மௌனமாக இருக்காதீங்க, இன்னும் இஸ்ரேலை நம்பாதீங்க, இஸ்ரேலுடைய வலையில சிக்கிறாதீங்க. அமெரிக்கா உங்களுக்கு மிகப்பெரிய சூழ்ச்சி வலையை விரிச்சிருக்கு. ஸோ அதனால இஸ்ரேலையும் அமெரிக்காவும் நம்பாதீர்கள், அவர்கள் உங்களை ஏமாற்றி விடுவார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை கலந்த எச்சரிக்கையை வந்து இன்னைக்கு ஹூதிகளுடைய தலைவர் அப்துல் மாலிக் அவர்கள் செய்தியாக வெளியிட்டிருக்கிறார். அடுத்து ஹிஸ்புல்லாக்கள் தொடர்ந்து இஸ்ரேலுடைய பல்வேறு பகுதிகள் மேல தாக்குதல் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். இன்றைய தேதியில கிட்டத்தட்ட ஆறு நடவடிக்கைகள் இஸ்ரேலுடைய பல்வேறு பகுதிகளில் ஏற்படுத்தியிருக்காங்க. இதே ஹிஸ்புல்லாவுடைய ஒரு மூத்த தலைவர், உளவு பிரிவுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் சொல்றாரு, இன்னும் புதிய வகையான புது புது தாக்குதல்கள் இஸ்ரேலை நோக்கி நடத்த நாங்கள் தயாரா இருக்கோம். ஸோ கம்மிங் சூன், நீங்க எதிர்பார்த்துருங்க, விரைவில் உங்களை நோக்கிய தாக்குதல் மிக பிரம்மாண்டமான முறையில நடைபெறும் சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. மறுபக்கம் பிரான்சுடைய நிலைப்பாடு நாளுக்கு நாள் மாறிட்டே இருக்குன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் இஸ்ரேல் சார்புடைய நிலையில ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தாங்க. ஆனா இன்றைய தேதியில இஸ்ரேலுக்கு எதிராக இன்னைக்கு ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறாங்க. ஆனால் அது சரியான ஒரு நிலைப்பாட்டை நோக்கி முழுமை பெறலன்னு சொல்லலாம். ஏன்னா பிரான்சுடைய தலைவர் இமானுவல் மெக்ரான் சொல்றாரு, நிச்சயமாக பலஸ்தீன் நாடை தனி நாடாக அங்கீகரிக்கிறது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, ஆனால் அதற்கேற்ற கால சூழல் இது கிடையாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஆனா மறுபக்கம் ஐசிசி என்று சொல்லக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு இன்னைக்கு ஜெர்மன்ல இந்த இஸ்ரேலுடைய தலைவர்கள் குறிப்பாக நெத்தன்யாகு கேலன் கால் வச்சாங்கன்னா உடனடியாக கைது செய்யப்படும் என்ற அந்த ஜெர்மனியுடைய கோரிக்கையில பிரான்சும் தன்னை இணைச்சு கொண்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ பிரான்ஸ், ஜெர்மன் போன்ற யூரோப் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே இஸ்ரேலுக்கு எதிராக ஐசிசியுடைய உத்தரவை மதிச்சு சில வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதோடைய நீட்சியாகத்தான் வரக்கூடிய ஜூன் பதினேழு பதினேழு இருபத்தி ஒன்று இந்த இரண்டு தேதியில பாரிஸ்ல பார்த்தீங்கன்னா உலகில் மிக பிரம்மாண்டமான கண்காட்சி, ஆயுத கண்காட்சி நடைபெற இருக்கு. இதோடைய பேர் பார்த்தீங்கன்னா யூரோசேட்ரி என்று சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கண்காட்சி. ஸோ இந்த கண்காட்சிக்கு இஸ்ரேலுக்கு வருவதற்கு பங்கேற்பதற்கு பிரான்ஸ் தடை விதிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரப்பூர்வமான செய்தியை இன்னைக்கு பிரான்ஸ் வெளியிட்டிருக்கு. மேலும் பிரான்சுடைய தலைவர் இமானுவேல் மெக்ரான் சொல்றாரு, ரஃபாவுடைய நடவடிக்கை மிகப்பெரிய ஒரு இனஅழிப்புக்கான மோட்டிவேட்ல இருந்திருக்கு, இது நிச்சயமாக தடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை நோக்கி இன்னைக்கு பிரான்ஸ் நகர்ந்திருக்கு நம்மளால பார்க்க முடியுது. மேலும் பிரான்ஸ்ல நடக்கக்கூடிய ஒலிம்பிக் போட்டிகள், இந்த போட்டிகள்ல கூட இஸ்ரேலுக்கு தடை விதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு கூட பிரான்ஸ் தரப்புல இருந்து பேசப்பட்டு கொண்டு வருகிறது. ஸோ இந்த அளவு பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய நிலைப்பாடு என்பது போயிட்டு இருக்கு. ஆனா மறுபக்கம் இதே பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய யூத ஜியோனிச சங்கிகள் சில விஷயங்களை பரப்பிட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுனா பிரான்ஸ்ல குறிப்பாக யூரோப் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய பல நாடுகள் மேல வரக்கூடிய நாட்கள்ல ஈரானுடைய உளவு பிரிப்பு பிரிவுகள் எல்லாமே தாக்குதல் நடத்த தயாராக இருக்காங்க அப்படின்னு செய்தி சொல்லக்கூடிய ஒரு செய்தியை இன்னைக்கு ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக பிரான்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய இரண்டு தீவிரவாத அமைப்புக்கு ஈரான் வந்து நிதி கொடுக்குதாமா. ஒரு அமைப்பு பேர் பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ் ஃபோர்ட் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இன்னொரு அமைப்பு பேரு ருபமா. இந்த இரண்டு அமைப்புகளும் ரன் பண்ணக்கூடிய ஒரு பேர் பார்த்தீங்கன்னா ரவுத் ரவுத் மஜீத் என்று சொல்லக்கூடிய பேர், ரவுத் மஜீத். இவர் தான் இந்த அமைப்புகளுக்கு ஃபண்டு கொடுத்து ரன் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த ரவுஜ் ரவுத் மசீத் என்ன பண்றாருன்னா இந்த இரண்டு தீவிரவாத குழுக்களையும் பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள் மேல தாக்குதல் நடத்த வேண்டும். குறிப்பாக ஸ்வீடன் ஆகட்டும், ஐரோப்பிய நாடுகளில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள் தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை பெய்ஜிங்ல இஸ்ரேலுடைய தூதரத்துக்கு முன்னாடி ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்குது. ஸோ இதுக்கு கூட ஈரானுடைய செயல்பாடு தான் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு ஐரோப்பா முழுக்க ஈரானுடைய தீவிரவாத செயல்பாடுகள் குறிப்பாக இஸ்ரேலுடைய தூதரங்களுக்கு எதிராக நடைபெறும் வரக்கூடிய நாட்கள்ல. அதனால நிச்சயமாக ஈரான் மேல, ஈரான்ல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மேல ஒரு வழக்கு போடணும் அல்லது ஈரான் நாடு மேல பொருளாதார தடை விதிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு செய்திகள் வந்து ஜியோனிச சங்கிகள் எல்லாமே பிரான்ஸ் நாட்டில் இருந்து கொண்டும் யூரோப் கண்ட்ரிகளில் பல பல்வேறு நாடுகள் இருந்து கொண்டும் பரப்பி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி தான் நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து அமெரிக்காவில் மிகவும் புகழ்பெற்ற ஒரு மருத்துவர், மகப்பேறு மருத்துவர், இந்த சகோதரி ஒரு இஸ்லாமிய சகோதரி. இந்த சகோதரி பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் கடந்த மாதம் ஏழாம் தேதி இந்த பெண்ணுக்கு ஒரு கௌரவ விருது கொடுக்கப்பட்டிருக்கு. எதுக்குன்னா மகப்பேறு மற்றும் பேறு காலத்துல நல்ல மருத்துவம் பார்த்துருக்காங்க. மேலும் இந்த குழந்தைகளை பிரிந்து வாழ்றாங்கல்ல, அதாவது குறை குறை பிரசவத்திலேயோ அல்லது உடல் உபாதைகள்னால இறக்கக்கூடிய குழந்தைகளை பிரிந்து வாழக்கூடிய அந்த தாய்மார்களுக்கு நல்ல கவுன்சிலிங் கொடுத்து இவங்க வந்து என்கரேஜ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த சகோதரியுடைய பேர் பார்த்தீங்கன்னா ஹசன் ஜாபர். ஸோ இந்த ஹசன் ஜாபர் இந்த சகோதரிக்கு வந்து பாராட்டு விழா நடத்தி இந்த விருதுகள் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இப்படிப்பட்ட நிலையில அந்த பாராட்டு விழால அந்த சகோதரி ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறாங்க. அந்த விஷயத்துல முழுக்க முழுக்க பலஸ்தீனுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறாங்க. இஸ்ரேலை எதிர்த்து பலஸ்தீனுக்கு ஆதரவாக பல்வேறு கருத்துக்களை முன் வச்சு பேசியிருக்கிறாங்க. ஸோ இவங்க பேசி இறங்கின பின்ன சோசியல் மீடியால வைரலாக இந்த காணொலி பரவனால இன்னைக்கு இந்த சகோதரி ஹசன் ஜாபர் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய சகோதரிக்கு அவ்வளவு விருதுகள், அவ்வளவு அங்கீகாரங்கள் கொடுத்த சகோதரிக்கு இன்னைக்கு அவங்களுடைய பதவி என்பது பறிக்கப்பட்டிருக்கு. அவங்களுடைய வேலை என்பது இழந்துட்டாங்க.
முற்றிலுமாக படித்து கஷ்டப்பட்டு வந்த அந்த வேலையை இன்னைக்கு இழந்திருக்காங்க பலஸ்தீன் மக்களுக்காக. ஸோ இந்த அளவு அமெரிக்காவில் ஒவ்வொரு நிலைப்பாட்டையும் ஒவ்வொரு நபர்களையும் தனித்தனியாக இன்னைக்கு வாட்ச் பண்ணிட்டு இருக்கு அமெரிக்கா. அமெரிக்காவுடைய கெடுபிடி இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் அமெரிக்கா எப்படி இந்த போரை நிறுத்தும் என்ற விஷயத்தை நம்மளால் நம்ப முடியும்? நிச்சயமாக முடியாது. அமெரிக்கா நினைச்சா என்னைக்கும் நிறுத்திருக்கலாம். ஆனால் அமெரிக்கா அப்படி நினைக்கல. அமெரிக்காவுடைய கால்குலேஷனே வேற லெவலில் இருக்குது. அமெரிக்காவுடைய கால்குலேஷன் காசாவை வைத்து பொருளாதார ரீதியான கால்குலேஷன் இருக்குது. அங்கே அங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்கள், நில வளங்களை சுரண்டணுங்கிற ஒரு கால்குலேஷன் இருக்குது. மறுபக்கம் யூதர்களுக்கு, யூத லாபிகளுக்கு, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய யூத செல்வந்தர்களுக்கு அடிமையாக இருந்து கொண்டு மீண்டும் இந்த காசா பகுதியை இஸ்ரேலோடு இணைத்து தரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆசை முழுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. ஸோ அதனால தான் இன்னைக்கு ஒவ்வொரு வார்த்தையாக சொல்லி சொல்லி ஒவ்வொரு விஷயங்களா ஒவ்வொரு நாட்களா ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி இந்த போரை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ உச்சகட்டத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லக்கூடிய ஒரு வேலையை தான் அமெரிக்கா இன்னைக்கு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. சில தகவலை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.